அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் திருவிருந்தில் ஏன் பங்கு பெறுகிறோம்? இது மூன்றாம் நாள்களாக இந்த நாளில் நாம் காண்போம். இந்த நாளிலே இந்த மூன்றாவது காரியமாக சிலருடைய வார்த்தையின் பதில் இதாக தான் இருந்தது. ஏனாக பங்கு கொள் பெறுகிறீர்கள் என்று கேட்பதற்கு பதில் பார்த்தீங்கன்னா, திருவிருந்தில் நான் பங்கு பெறலைன்னா எனக்கு ஒரு தீமை ஏதாவது நடக்கும், அவங்களுடைய விசுவாசம் ஏதாவது ஒன்று நடக்கும். சரி, முதலாவது நம்மை தேவன் எப்படி தேர்ந்தார், தெரிந்து கொண்டார் என்று, நம்மை எப்படி அழைத்தார் என்று நாம் முதலாவது அந்த காரியத்தை அறிந்துள்ளோம். இதில் பார்த்தீங்கன்னா, முதலாவது கோடான கோடி ஜனங்கள் இருக்கும்போது, நம்ம குடும்பத்தாருக்குள்ளேயே அநேகர் இருக்கும்போது நீங்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டீங்க. இது ஏன் தெரியுங்களா? இப்போ ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த வசனத்தில் பார்ப்போம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, யாருன்னா தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நமக்கு எந்த தீமை நடந்தாலும் சரி, அந்த தீமையை தேவன் தான் நன்மையாக்கிறார். ஏனென்றால் நம்மை அவர்தான் தேர்ந்தெடுத்தார். இருபத்தி ஒன்பதாம் வசனம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். இப்போ உங்களை எதற்கு முன்குறித்தார் என்று நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தையின்படி நாம தேவனை தேடி வரல, தேவன் முன்குறித்தார். அநேகமாயிரம் ஜனங்கள்ல நம்மை முன்குறித்தார். நம்முடைய சொந்த பந்தத்தில் இருக்கும்போது நம்மை முன்குறித்தார். எதற்காக முன்குறித்தார் என்று இந்த வார்த்தையில தேவன் அழகா வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ முப்பதாம் வசனம், அப்படி உங்களையும் என்னையும் அநேகரையும் எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அந்த அழைப்பின்படிதான் நாம் கிறிஸ்துவை பற்றி கொண்டோம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார். நீங்க இப்பொழுது நீங்கள் யார்?
சரி, எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமையும் படுத்தியிருக்கிறார். இப்போ திருவிருந்தில் பங்கு பெறலை என்றால் எனக்கு தீமையானது நடக்கும். அவருடைய காரியத்திற்காக தான் இந்த வார்த்தைகள். இந்த வார்த்தையை நீங்கள் தனியாக இருக்கும்போது வாசிச்சு பாருங்க. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பதாம் வசனம். இப்போ முப்பத்தோராம் வசனத்துல பார்த்துங்க. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இப்போ திருவிருந்தில் நான் பங்கு பெறலைன்னா எனக்கு தீமையானது நடக்கும். தீமையானது நடக்கும் என்று விசுவாசிக்கிறது யார் என்றால் நான் விசுவாசிப்பதினால் தீமையானது நடக்கும். ஆனால் தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இப்ப நம்ம எந்த விசுவாசத்தின்படி திருவிருந்தில் பங்கு பெறுகிறோம்? நான் உங்களை தேவ சாட்சியாக குற்றப்படுத்தும்படியாக அல்ல, சத்தியத்தின்படியே, ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்தின்படியே இந்த மூன்று வசனத்துக்குள்ள காரியத்தை நாம் இதை தியானிக்கும் போது நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னுமாக ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, இத்தனையும் அடைந்த பின்பாகவும் நமக்கு இன்னும் ஒரு மனசுக்குள்ளே இருக்கும், நாம் பாவம் செய்திடக்கூடாது, எப்படியாவது நான் ஒரு பாவம் செய்திருவேனோ, இந்த பயம் இருக்கும். ஆனாலும் அதையும் சரி உங்களால் செய்ய முடியாது, நம்மால் செய்ய முடியாது. ஏன் காரணம் என்ன? யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். நீங்க அவரை விசுவாசிக்கிறதுனால தான், தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நீங்க விசுவாசிக்கிறதுனால தான் அந்த ஓட்டம் ஓடி வரீங்க திருவிருந்தில் பங்கு பெறுவதற்கு. ஏனென்றால் தீமை எது எனக்கு நடந்துடக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு நாளும் தீமை உங்களை ஆளுகை செய்ய முடியாது.
தேவ வார்த்தையின்படி அடுத்த நொடி அடுத்த நொடியில் என் வாழ்க்கையை தீர்மானித்து வைப்பதே தேவன்தான். அவருடைய ஆளுகையின்படிதான் எல்லாமே என் நான் நடந்து கொண்டிருப்பது. அப்படி இருக்கும்போது நான் யாருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கேன்னா தேவனுக்குள்ளாக, தேவனோட ராஜ்யத்துக்குள்ள நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தேவன் சொல்லுகிற வார்த்தை, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் கெட்டு போகாமல் உங்களால பாவம் செய்ய முடியாது. ஏனென்றால் பாவம் செய்யாதவாறு தேவன் நம்மை காத்து கொள்ளுவார். கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். சகலமும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் தேவன் தீர்மானித்து வைத்த தீர்மானத்தின்படிதான் நாம நடக்கிறோமே தவிர நம்மளுடைய எண்ணங்களோ நம்முடைய எந்த ஒரு காரியமும் இல்லை. அடுத்த பத்து நிமிஷத்தில் ஜீவனோடு யார் இருக்க முடியும்னு யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் தேவன் சகலத்தையும் ஒரு தீர்மானத்தின்படியும் ஒரு சித்தத்தின்படிதான் வைத்து நம்மை நடத்துகிற அவர்தான். அதற்காக இந்த மூன்றாம் நாள்களாக கூறப்பட்டுள்ளதுக்காக ஆவியான அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறார். அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.